மதுரை மாநாட்டில் வந்து பல முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்காங்கன்னு அப்படின்றது சொல்லியிருந்தோம். என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாமே செஞ்சுருக்காங்க அப்படின்னா, போன தடவை நடந்த மாநாட்டில் நம்ம நிறைய பேருக்கு வந்து டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் அப்படின்றது நிறையவே இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே தடுக்கிற விதமாக தான் இந்த மாநாட்டில் தண்ணிக்கு எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாது, தண்ணிக்கான பிரச்சனை அப்படின்றது இந்த மாநாட்டில் வரவே கூடாதுன்றதுக்காக 5 லட்சம் லிட்டர் வாட்டர் பாட்டில்ஸ் இறக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்டு 250 ஏக்கர் இந்த இடத்தினுடைய பரப்பளவு அப்படின்றது. இதில் வந்து கிட்டத்தட்ட 60 பாக்ஸஸாக அமைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து அமர்றதுக்கான ஒரு 60 பாக்ஸ் அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு பாக்ஸுக்குமே வந்து வாட்டர் பாட்டில் சப்ளை அப்படின்றது மட்டும் இல்லாமல் அது கூடவே வந்து வாட்டர் சப்ளை பைப்ஸும் போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு பாக்ஸுக்கும் 8 பைப்ஸ் அப்படின்ற மாதிரியான கணக்கில் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வாட்டர் டேங்க்ஸும் வச்சுருக்கிறாங்க. ஸோ தண்ணிக்கான பிரச்சனை அப்படின்றது இந்த மாநாட்டுக்கு வர்றவங்க யாருக்குமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டில் வந்து தண்ணீர் பைப் வசதிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக எடுத்திருந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ இதுதான் அந்த தண்ணி பைப்பு. ஸோ இதில் வந்துட்டு தண்ணி ரொம்ப நல்லாவே வருது. ஸோ அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் தண்ணி எப்படி இருக்குன்னு. ரொம்ப பியூரான ஒரு வாட்டர் தான். ஒரு நிமிஷம், ரொம்பவே சுத்தமான ஒரு வாட்டர் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பைப் எல்லாமே வந்துட்டு பிளாஸ்டிக்கில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பைப் மட்டும் இரும்பில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்கேஸ் மக்களாகிய நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம தலைவர்கள் வரும்போதோ, நிர்வாகிகள் வரும்போதோ, இல்லை விஜய் அவர்கள் வரும்போதோ யாராவது இதை உடைக்க முற்பட்டுட்டா என்ன பண்ணுறது, அந்த டைமில் வந்து தண்ணி லீக்கேஜ் ஆகுமே, அப்போ வந்து தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆகிடாதா அப்படின்ற ஒரு கேள்வியும் நாங்கள் இங்கே வரும்போது எங்களுக்கு இருந்தது. ஸோ அதற்கு வந்துட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்னும் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஸோ எனக்கு இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வந்து இந்த பைப்ஸ் எல்லாத்துக்குமே தண்ணி சப்ளை பண்ணக்கூடிய ஒரு வால்வு. ஸோ அந்த வால்வை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இங்கே வரக்கூடிய தண்ணி சப்ளை அப்படின்றது கம்ப்ளீட்டாக கட் ஆகிடும். ஸோ அப்போ தண்ணி சப்ளை கட் ஆகிடுச்சு அப்படின்னா மக்களுக்கு எப்படி தண்ணி கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வரலாம். ஸோ அதையே வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா, 2 நிமிஷத்தில், குறைந்தபட்சம் 2 நிமிடத்தில், அதிகபட்சம் 10 நிமிஷத்துக்கு உள்ளாரையே வந்து இந்த ஒரு பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்திலேருந்து. ஸோ அப்படியே வாங்க நம்ம அந்த சைடு போய் அந்த வாழ்வையும் பார்த்துருவோம்.